ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் நல்ல மழை. காலையிலேருந்து சரியான மழை அடிச்சு ஊற்றி கொண்டு இருந்துச்சு. இப்போ பாருங்கள் நல்ல வெயில் அடிச்சு கொண்டு இருக்குது. பார்த்தீங்களா, நல்லாவே வெயில் அடிக்குது. ஆனால் நம்ப முடியாது நண்பர்களே, ஏன்னு சொல்லுங்கள், திருப்பி மழை வரும். இது ஒரு கொஞ்ச நேரம் பொய்யுக்கு இது வருது இந்த வெயில். காலையிலேருந்து இன்றைக்கு ஒரே மழை மப்பு குணமாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த புதினா கண்டுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ மழை தண்ணி நிற்கிதுண்டு. அதை வடித்து ஊற்றி விடுவோம் என்ன, இல்லாட்டிக்கு அழுகிடும். அதை நட்டு வச்ச அந்த புதினாட வேரை அப்படியே நட்டு வச்சுறான் நண்பர்களே. அதில் பாருங்க எவ்வளவு தண்ணி வந்திருக்கு, எல்லாம் மழை தண்ணி தான். ஆனால் பாருங்க நல்லா நல்லா அந்த இதாக நிற்கிது, வாடை இல்லை. பாப்போம் எப்படி வருதுண்டு, வளர்த்துருன்னு உங்களுக்கு காட்டுறேன். இது பிரண்டையும் பாருங்க நல்லா வருது நண்பர்களே. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி அங்கே பாருங்க அதில் தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. இன்றைக்கி சரியான மழை தான். இப்போ கொஞ்ச நேரமாவது வெயில் அடிக்குது கடவுளேண்டு. ஏண்டா கொஞ்சம் காய வைக்கிறதுல காய வச்சு எடுத்துக்கொள்ளலாம் பாருங்க, அதால தான். இல்லாட்டிக்கு வேறொன்றும் இல்லை, தொடர்ச்சியாக மழையாக இருக்குது. நேற்றும் மழை தான், இன்றைக்கும் மழை தான். இந்த மழை விடுற இல்லைன்ற ஒரு முடிவு கட்டி நிற்கிது நண்பர்களே எங்களுக்கு இன்றைக்கு. அப்படி மழையாக இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா நற்கருணை இது பவனி இருந்துச்சு தானே, எங்கள் ஒவ்வொரு பங்காலையும் நடக்கும். அது நடக்கும்போது கடவுளேண்டு மழை வர இல்லை, லைட்டாக தூரிச்சுது. ஆனால் பெருசாக வர இல்லை ஆண்டவரேண்டு. எல்லாம் கோயிலுக்குள்ளே வர மட்டும் மழை வர இல்லை, லைட்டாக ஒரு துமிக்கிற மாதிரி தான் துமிச்சுது. ஆனால் இரவில் இருந்து நல்ல மழை தான் அடிச்சு ஊற்றி கொண்டு இருக்குது. காலையில் நல்ல வேளை நான் செல்ற நாட்டை மீன் வாங்கிட்டு வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி மழையோ மழை, ஜெகஜோதி மழை. பார்த்தீங்களா, இப்போ வெயில் அடிச்சு கொண்டு இருக்குது. அங்கே பாருங்க, அந்த பக்கம் இருட்டி கொண்டு தான் வருது நண்பர்களே, மழை வரும். இந்த கிளைமேட்டை நம்பி நாங்கள் உடுப்புகளை துவைக்கிற வேலைக்கு போகக்கூடாது. என்னென்னு சொன்னால் காய விட்டுட்டு ஓடி திரிஞ்சு எடுத்து முறிகிறதுலே மனுஷருக்கு சீயண்டு போயிடும். அதால் இந்த மழை ஒரேடியாக நின்று நல்ல வெயில் அடித்தா நான் அந்த டீலுக்கு வாரேன், உடுப்பு துவைக்கிற டீலுக்கு, சரியா என்று தான் டீல் போட்டிருக்கு. சூரிய பகவானே கொஞ்ச நேரம் வெயிலை குடுங்கள் குடுங்கள் குடுங்கள், மாற்றி மாற்றி தாருங்கள். நல்ல மழை. உங்களோட இடங்களில் மழை தூர்தாண்டு மறக்காமல் கொமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே, சரியா? எங்களிடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வெயிலாக தான் இருக்குது 2-3 நாளாக. சி வெயில் இல்லை நண்பர்களே, மழையாக தான் இருக்குது. எனக்கு நாக்கு குளறுது நண்பர்களே, என்ன கதைக்கிறேன்ட்டு. இங்கே பாருங்க, தண்ணியை கழுவ சுடு தண்ணி மாதிரி வருது நண்பர்களே, அப்படி கொதிக்கிற மாதிரி வருது. ஓகே பாப்போம் எப்போ இந்த நல்ல வெயில் அடிக்குதுண்டு. நல்ல வெயில் அடித்தா தான் கொஞ்சம் காய வைக்கிற வேலைகளெல்லாம் பார்க்கலாம். எனக்கண்டா இப்போதைக்கு வருமென்று நம்பிக்கை இல்லை, வந்துச்சேன்டா பார்ப்போம். மழையும் வேணும் தான் நண்பர்களே, வெயிலும் வேணும் தான், ரெண்டும் சரிசமனா வேணும் தான். ஆனால் ஒரு நாள்லேயே ரெண்டும் சரிசமனா தந்தா எங்களால் ஒரு வேலையுமே செய்ய முடியாது. அப்படியான ஒரு சுச்சுவேஷனில் தான் நாங்கள் நிற்கிறோம். பார்ப்போம் நாளைக்கு நல்ல என்ன சொல்கிறது வெயில் அடிக்குதாண்டு. ஒரு நாள் வெயில் ஒரு நாள் மழை, அப்படி மாறி மாறி தந்தால் கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஓகே நண்பர்களே, பாய், டாட்டா. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரியா? பாய்.